Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PG TRB computer instructor மேஜருக்கு இந்த 2024ல BATCH 3 ஒரு புதிய வகுப்புகள் வந்து நாம இப்போ ஸ்டார்ட் பண்றோம். ஆல்ரெடி BATCH 1 BATCH 2 வந்து கிளாஸஸ் வந்து ரன்னிங்ல இருக்கு. இப்போ வந்து BATCH 3க்காக ஒரு புதிய வகுப்புகள், இது வந்து ஆன்லைன் வகுப்புகள். நம்ம பயிற்சி மையத்துல வந்து வீட்ல இருந்தே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்காக ஒரு ஆன்லைன் வகுப்பு இந்த வருஷத்துல மூன்றாவது பேட்சஸ் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்றோம். ரைட், இப்போ இதுல நிறைய புதிய விஷயங்கள் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல நாம இப்ப கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய BATCH 1 2 அந்த மாணவர்களுக்கும் இது வந்து பொருந்தும், அவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஓகே ரைட், இந்த BATCH 3ல நம்ம கிளாஸஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு நம்ம பயிற்சி மையத்தில இருந்து இந்த கம்ப்யூட்டர் எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ணி ஜாபுக்கு போன ஸ்டூடெண்ட்ஸோடைய ரெக்கார்ட்ஸ் நீங்க பார்க்கலாம். ஸோ 2022ல நம்ம பயிற்சி மையத்தில இருந்து ஒரு 5 மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணி ஜாப் போனாங்க. ஸோ அவங்களுடைய சில 2 மாணவர்களுடைய அந்த போட்டோவும் அந்த ரேங்க் லிஸ்ட் நான் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுல நம்ம பயிற்சி மையத்தில இருந்து ஒரு 51 மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணி இப்போ டீச்சரா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் பிரசன்ட்ல வந்து எம்ப்ளாயீஸ். ஸோ இப்போ இந்த டீமை பேஸ் பண்ணி நம்ம இப்போ வந்து ஒரு புதிய கிளாஸஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இப்போ இது நம்மளுடைய பயிற்சி மையத்துடைய ஒரு சக்சஸ். இப்போ இந்த கிளாஸஸ் நம்ம எப்படி கொண்டு போக போறோம், எந்த மாதிரி என்னுடைய கிளாஸஸ் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கான இந்த BATCH 3 online வகுப்புகள் வந்து முழுக்க முழுக்க வந்து ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா நாம வந்து கொடுக்குறோம். நமக்கு வந்து ஒரு 10 யூனிட்ஸ் இருக்கு மேஜர்ல, சைக்காலஜில ஒரு 8 யூனிட்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் மேஜர் ஆஃப் ரோல். இந்த ரோல்ல நாம என்ன பண்றோம், ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸ் அப்படிங்கிற மெத்தட்ல வந்து நம்ம கொடுக்குறோம். அதாவது ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய சாப்டர்ஸ், ஒரு யூனிட்ல வந்து இப்போ ஒரு 10 சாப்டர் இருக்கு அப்படின்னா அந்த 10 சாப்டர் வைஸா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வீடியோ கிளாஸ், இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி நாங்க வந்து ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸை வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம ஷூட் பண்ணி அந்த யூனிட்டை வந்து நம்முடைய மொபைல் ஆப்ல வந்து என்ட்ரி பண்ணி 10 யூனிட்ஸ்க்குமே ரெடிமேடா உங்களுக்கு வந்து நாம கொடுத்துருவோம். சார், அப்படி நம்ம 10 யூனிட்ஸ்க்கு ரெடிமேடா கொடுக்கும்போது அந்த ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸை ஸ்டூடெண்ட் எந்த டைம்ல வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் இந்த மொபைல் ஆப் மூலியமா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைல் ஆப்ல இயங்கக்கூடிய ஒரு டிவைஸ். ஓகே, அப்போ அதுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. இந்த 10 யூனிட்ஸை வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு 3 ஃபேக்கல்ட்டி வந்து இந்த வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுக்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். பிளஸ் சைக்காலஜிக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி, டோட்டலா ஒரு 4 மெம்பர்ஸ் வந்து இந்த 10 யூனிட்ஸை வந்து இந்த ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸா கவர் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ரைட், இப்போ இந்த வீடியோ கிளாஸஸை நீங்க பாக்குறீங்க.
இதுக்கப்புறம் இந்த வீடியோ கிளாஸ் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப உங்களால இந்த வீடியோ கிளாஸ்ல இன்டராக்ட் பண்ண முடியாது. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இந்த வீடியோ கிளாஸை பார்க்கறதுக்கு 10 யூனிட்ஸ்க்கு நாம ஒரு டைம் டேபிள் கொடுத்து அந்த டைம் டேபிள் வந்து நம்மளுடைய டிஆர்பியில இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்து அதன் ஆர்டர்ல தான் நம்ம வீடியோ கிளாஸ் கொடுத்துருப்போம். நீங்க ஒவ்வொரு யூனிட்லயும் எத்தனை டேஸ்க்கு எத்தனை டாபிக்கை படிக்கணுங்கிற ஒரு ஷெடியூல்டு கொடுத்து உங்களையே படிக்க சொல்லிடுவோம். அப்ப நீங்க வந்து அந்த வீடியோ கிளாஸ் இருக்க ஷெடியூல்டு பிரகாரம் படிச்சுக்கிட்டு வரலாம். Okay right. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஜூம் வந்து கனெக்ட் பண்றோம். இந்த ஜூம் கிளாஸஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நாங்க ஈவினிங் டைம்ல ஒரு 7 to 8 இல்ல 8 to 9 இந்த மாதிரி ஒரு டைமிங்ல வந்து நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டிஸ்கஷன் கொடுப்போம். அப்ப டிஸ்கஷன் எப்படி கொடுப்போம்னா, இன்னைக்கு இந்த யூனிட்ல இந்த சாப்டரை வந்து நீங்க வீடியோல பாத்துருங்க, ஆப்ல பாத்துருங்க, அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய டவுட்ஸை நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். அந்த டாபிக்ல நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணி டிஸ்கஷன் பண்ணலாம். அதுல நிறைய அசைன்மெண்ட் ஒர்க் கொடுக்கலாம், அதுக்குன்னு தனியா ஒரு டெஸ்ட் எழுதலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஜூம் கிளாஸ் வந்து வீக்லி மினிமம் ஒரு 3 டேஸ் வந்து உங்களுக்கு கமிட் பண்ற மாதிரி பிளான் பண்ணிடுவோம். அப்போ உங்களுக்கு ஒரு டெலகிராம்ல ஒரு குரூப் கொடுத்துருவோம். ரைட்டா? இந்த குரூப்குள்ளார நீங்க ஆட் ஆயிடணும். இப்ப பழைய ஸ்டூடெண்டா இருந்தாலும் நாங்க உங்களுக்கு கால் பண்ணி அந்த டெலகிராம் உடைய லிங்க் கொடுத்து அந்த லிங்க்ல நீங்க ஜாயிண்ட் ஆயிக்கோங்க, நாங்க உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவோம். ஸோ நீங்க அந்த குரூப்ல லிங்க்ல வந்துடுறீங்க. இப்போ நாங்க என்ன பண்றோம், யூனிட் நம்பர் 1ல இத்தனை சாப்டரை பார்த்துக்கோங்க, அது நம்ம ஆப்ல வீடியோ நம்பர் 1ல இருந்து வீடியோ நம்பர் 5 வரைக்கும் இருக்கு, இதை இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம கொடுத்துருவோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அந்த வீடியோஸை பாக்குறீங்க. உங்க ஓன் ஷெடியூல்ல நீங்க எந்த யூனிட்ஸ் வேணாலும் படிச்சுட்டு போகலாம், அது வந்து செப்பரேட், இது வந்து டிஸ்கஷனுக்காக. ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த டைம்ல அந்த டெலகிராம்ல உங்களுக்கு ஒரு கூகுள் மீட்டோ இல்ல ஜூம் லிங்கோ ஒன்று கொடுத்து அதுல ஃபேக்கல்ட்டி லைவா உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுவாங்க. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு அட்டண்டன்ஸ் மெத்தட் கொடுத்துருவோம். கிளாஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்தவொடனே ஒரு ரோல் நம்பர் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு உள்ள என்ட்ரி ஆயிடணும். நாம அடுத்தது கிளாஸஸ் எடுத்து முடிச்சு அசைன்மெண்ட் நிறைய ஒர்க் கொடுப்போம். ஸோ இப்போ இந்த வீடியோல இதெல்லாம் பிளஸ் பாயிண்ட். போன வீடியோஸ் கிளாஸஸ்ல இதெல்லாம் நம்ம வந்து இவ்வளவு டீப்பா உங்களுக்கு சொல்லல. ஆனா இப்போ வந்து இதுக்காக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டீம் மூலியமா நம்ம என்ன பண்றோம், ஃபுல் டிஸ்கஷன் வந்து உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ அப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரைட்டா? இது வந்து வீக்லி மினிமம் ஒரு 3 டேஸ் ஈவினிங் டைம்ல மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த டிஸ்கஷன் வந்து மறுபடியும் ரெக்கார்டபிளா கிடைக்காது. நீங்க என்ன doubt clarifications plus extra points discussion அப்படிங்கிறப்போ அது உங்களுக்கு சிங்கிள் டைம் மட்டும்தான், அங்க மிஸ் பண்ணாம நீங்க அட்டன் பண்ணிடணும். அப்புறம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல். இப்போ மெட்டீரியல்ஸ் எப்படி கொடுப்போம் அப்படின்னா, இப்போ மேஜருக்கான 10 யூனிட்ஸ் மெட்டீரியல், சைக்காலஜிக்கான மெட்டீரியல், ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டல் மூலியமாவே நாங்க அனுப்பிடுவோம். ஓகே, அடுத்தது சைக்காலஜி மேஜர் ரெண்டு வந்துருச்சு. அடுத்தது ஜிகே. ஜிகே வந்துட்டு நம்ம டோட்டலா எல்லா சப்ஜெக்ட்ஸும் படிக்க முடியாது ஒரு 10 மார்க்குக்கு. அதனால என்ன பண்றேன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்பா நான் வந்து ஆப்லயே பிடிஎஃபா கொடுத்துருவேன். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வுன்னு இருக்கு. கட்டாயம் தமிழ் தகுதி தேர்வுல நீங்க இந்த மார்க் எடுத்தாதான் உங்களுக்கு பாஸ். அப்பதான் அடுத்த லெவல் பேப்பரை திருத்துவாங்க மேஜர் இது. அப்போ 9th and 10th ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கூல் புக்கு. இதுக்கான பிடிஎஃப் ஃபைல் நாங்களே வந்து இந்த டெலகிராம் மூலியமாவும் கொடுக்குறேன், பிளஸ் ஆப்லயும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, இது வந்து தமிழ். அடுத்தது இது மெட்டீரியலா. அடுத்தது டெஸ்ட். இந்த டெஸ்ட் எப்படி கொடுக்க போறோம்னா major, psychology, GK, Tamil eligibility இது எல்லாத்துக்குமே கிடைச்சிரும். ஓகே, அப்ப என்ன பண்ண போறோம்னா இந்த மேஜர், சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எல்லாமே ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுற மாதிரி. சரி, எப்படின்னா எக்ஸாம் நீங்க எப்படி எழுதுவீங்க? இப்போ இந்த டெஸ்ட் மேஜர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஃபைனல் எக்ஸாம் எழுதும் போது எல்லாம் படிச்சுட்டு போய் ஒரு 150 மார்க்ஸ் ஆன்லைன்ல எழுதுவீங்க. ஸோ லாஸ்டா சப்மிட் பண்ணிட்டு வந்துருவீங்க. ஸோ டோட்டல் மார்க்ஸ் தெரியுமில்ல. அதை நாங்க என்ன பண்றோம்னா ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே நம்ம கண்டக்ட் பண்றோம். அப்ப இந்த டெஸ்ட் எப்படி கொடுக்க போறோம்? இப்ப நீங்க ஒரு டாபிக் இருக்கு, அந்த டாபிக்ல ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, ஒரு 100 மார்க்ஸ் இருக்கு, எழுதி முடிச்சு சப்மிட் கொடுத்தா டோட்டல் மார்க்ஸ் தெரியும். அப்போ அதுல ஒரு சம்மரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கொடுத்தா ரைட் கொஸ்டின்ஸ் ராங் கொஸ்டின்ஸ் என்னன்றது தெரியும். அது ஒரு ஸ்டேட்மெண்டா கிடைக்கும். அந்த டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதை பிடிஎஃபா டவுன்லோடும் நீங்க பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்கோம். ரைட்டா? இது வந்து மெத்தட். இப்போ மெட்டீரியல் சொல்லிட்டேன், டெஸ்ட் சொல்லிட்டேன். சார் கிளாஸ் எப்படி எடுக்க போறீங்க? அதுல முன்ன சொன்ன மாதிரி தான் இது video class, full and full recordable video class. So இதுல எப்படி பண்ணிருக்கோம்னா 10 யூனிட்ஸை ஒரு 150 டாபிக்கா டிவைட் பண்ணிருக்கோம். அப்போ ஒரு யூனிட்டுக்கு ஆவரேஜா ஒரு 15 டாபிக் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த 10 யூனிட்ஸ்க்கு 15 டாபிக்கா ஒவ்வொரு யூனிட்டுக்கு பிரிக்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன், யூனிட்டோட வெயிட்டேஜ் தகுந்தாப்புல பிரிச்சு ஒரு 150 டாபிக்ஸா கொடுத்துருக்கோம். இதுதான் நம்ம பிஜியோடைய மேஜர். இப்ப சைக்காலஜினா ஒரு 50 டாபிக் இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி தமிழ் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இலக்கணம், இலக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருப்போம். பிளஸ் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸா டெஸ்ட் கொடுத்துருப்போம். ஜென்ரல் ஸ்டடிஸ் பிடிஎஃபா கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம். இது ஒரு டைப். இப்போ மேஜருக்கும் சைக்காலஜிக்கும் டாபிக் டாபிக்கா உங்களுக்கு வீடியோ கிளாஸ் இருக்கும். அதை எவ்வளவு டைம்ஸ் வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம், எத்தனை டைம்ஸ் வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம், நோ டைம் லிமிட். ஓகே, அப்போ இதை நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ல இதே சேம் எப்படி நீங்க வந்து இப்போ என்கிட்ட லைவ்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரியே உங்களுக்கு அந்த மெத்தட்ஸ் கொடுத்துருவோம். டோட்டலா உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து ஒரு 10,000 test question and answers cover பண்ற மாதிரி. எப்படி சார் அந்த 10,000 கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம், எந்த மாதிரி அடிப்படையில எப்படி செப்பரேட்டா பிரிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுக்குறோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுவும் நீங்க வந்து அதுல பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு யூனிட்லயுமே சாப்டர் சாப்டரா, இப்ப இந்த 150 டாபிக் சொல்லியிருக்கேன்ல, இது மாதிரி உங்களுக்கு சாப்டர் வைஸா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வரும். யூனிட் வைஸா ஒரு யூனிட் முடியும் பொழுது அந்த யூனிட் வைஸாவும் வரும். ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம், ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அப்புறமேட்டு இந்த ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட்டும் கொடுத்துருன்னு சொல்லியிருக்கோம். மாடல் டெஸ்ட்டும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். இது இல்லாம எக்ஸ்ட்ரா ரிவிஷன் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது 1வது யூனிட்ல இருந்து 10வது யூனிட் வரைக்கும் ஒரு டெஸ்ட், ஃபுல் மாடல். அப்புறம் 1வது யூனிட்ல இருந்து 5வது யூனிட் வரைக்கும் ஒரு டெஸ்ட், இதுல ரிவிஷன். 6வது யூனிட்ல இருந்து 10வது யூனிட் வரைக்கும் ஒரு டெஸ்ட். இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அப்ப டாபிக் வைஸ் டெஸ்ட் கிடைக்குது, அடுத்தது யூனிட் வைஸ் டெஸ்ட் கிடைக்குது, யூனிட் ஃபுல் டெஸ்ட் கிடைக்குது, ஃபுல் மாடல் டெஸ்ட் ஓவராலா எல்லாமே எழுதலாம். அது எப்படி கொடுப்போம்னா ஸ்டேட் லெவல் எக்ஸாமா கொடுப்போம். எல்லா ஸ்டூடெண்ட்டுமே எழுதுற மாதிரி அந்த பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி கொடுப்போம். 3 மாடல் டெஸ்ட் நீங்க எழுதலாம். அப்ப அதுல உங்க ரேங்க் லிஸ்ட்லாம் தெரியும், உங்க கம்யூனிட்டி வைஸா நீங்க எவ்வளவு ரேங்க் இருக்கீங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். நாங்க லாஸ்டா கட் ஆஃப் போடும்போது உங்களுடைய கம்யூனிட்டிக்கு எவ்வளவு ரேங்க் இருக்கு, எவ்வளவு மார்க் எடுத்தா பாஸ் பண்ணிடலான்ற விவரமும் அதுல உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அப்ப இவ்வளவு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாம அந்த ஜூம் கிளாஸ்ல எக்ஸ்ட்ரா டெஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க ஃபேக்கல்டி, அந்த ஒரு ப்ராசஸும் உங்களுக்கு இருக்கு. இப்ப இந்த ஜூம் கிளாஸ் வரும்போது ஏதாவது டவுட் இருக்கு, கிளாஸ் வரதுக்கு முன்னாடி நீங்க வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டா கூட அவங்க ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ அந்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த கிளாஸஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது ஜாப் போக முடியாம இருக்க ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ், அப்புறம் சம் ரீசன்னால கொஞ்சம் வந்து வீட்டுல ஃப்ரீ டைம்ல தான் படிக்க முடியுது, குழந்தைங்க இருக்காங்க, அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கவங்க, இந்த மாதிரி யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பிஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஜாப் போகணுன்ற ஒரு எய்ம் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜூமை ஃபாலோ பண்றதுக்கு 2 ஸ்டாஃப் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப் டு எக்ஸாம்ஸ் வரைக்கும் நீங்க இந்த வீடியோஸ் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, சாம்பிள் வீடியோஸ் பார்க்கணும் சார், இந்த கிளாஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்க sample videos, sample material, sample test இது எல்லாமே பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க என்னுடைய நம்பருக்கு PG computer science sample videos அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டாவே பாப்பான், உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். அது இல்லாம இந்த வீடியோ கீழே லிங்க் நான் கொடுத்துட்றேன் சாம்பிள் வீடியோஸ்க்கு. அப்ப சாம்பிள் டெஸ்ட்டும் மெட்டீரியல்ஸ் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டா கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன், நீங்க அதை பார்க்கலாம். இதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இதனோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிருக்கேன். ஸோ இது எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட். அதுல ஸ்பெசிஃபிக்கா இந்த ஜூம் வந்து ரொம்ப வேல்யூபிளா இருக்கும். அதாவது ரிசல்ட் கன்ஃபார்ம்டு. இப்போ லாஸ்ட் அகாடமிக் இயர்ஸ்ல நம்ம அகாடமில ஹையஸ்ட் ரிசல்ட் சிஎஸ் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் உங்களால வந்து ஒரு பெரிய ரிசல்ட்டுக்குள்ள வர முடியும். இப்போ இந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் படிக்கும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன எக்ஸாமுக்குலாம் இந்த சிலபஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெட்டு செட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நெட்டும் செட்டுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், காலேஜ் டிஆர்பிக்கும் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது இதனுடைய இதுதான் பேஸ், இது தெரிஞ்சாதான் நீங்க அந்த பக்கம் மூவ் பண்ண முடியும். அப்ப நீங்க படிக்கிறது எந்த இடத்துலயுமே வேஸ்டே ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆன்லைன் கிளாஸ் எந்த டைம்ல வேணாலும் படிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். Plus doubt discussion, interaction, motivations எல்லாம் கவர் பண்ற மாதிரி ஒரு நியூ சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த BATCH நம்பர் 3 இப்போ இமீடியட்டா ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு 1 டேக்கு முன்னாடி நம்முடைய சிஎம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒரு 76,000 வேக்கண்ட்டை வந்து அடுத்த ஒரு 18 மாசத்துல வந்து ஃபில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல டீச்சிங் ப்ரொஃபஷனல்லையே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,000 வேக்கண்ட் இருக்கிறத மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஸோ அப்போ டிஆர்பியில ஒரு நல்ல நோட்டிபிகேஷன்ஸ், நல்ல ஒரு ஹையஸ்ட் வந்து ஒரு வேல்யூ உள்ள ஒரு கால்ஃபர் எதிர்பார்க்கலாம். அதுல சிஎஸ்க்கு நல்ல ஒரு சூப்பரான நம்பர் உள்ள ஒரு நோட்டிபிகேஷன்ஸ் எதிர்பார்க்க முடியும். Okay, so new batches batch 3 start ஆயிருச்சு. நீங்க இமீடியட்டா ஜாயின் பண்றதா இருந்தா அகாடமி நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்றேன். நீங்க ஃபுல் டீடைல்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு sample material, sample videos, test எல்லாம் வெரிஃபிகேஷன்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, wish you all the best student. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.